அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 ஏக்கரா கொய்யா தோப்பு தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா சேவூர் to Gobichettipalayam main ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா 5 ஏக்கரா கொய்யா தோப்புங்க, அருமையான தோப்புங்க. இந்த பூமியொட்டியே பார்த்துட்டிங்கன்னா பெரிய குளமுங்க. இந்த அவிநாசி அத்திக்கடவு தண்ணி பார்த்துட்டிங்கன்னா இதுலேருந்து அவிநாசி அத்திக்கடவு தண்ணி இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குளத்துக்கு நிறச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த அத்திக்கடவு தண்ணி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், அவிநாசி அத்திக்கடவு தண்ணி 24 மணி நேரம் இதில் உளுந்துட்டே இருக்குங்க. பாருங்கள், தண்ணி எப்படி நினைக்கிறாங்க, குட்டை நிறைக்கிறாங்க. அவிநாசி அத்திக்கடவு தண்ணிங்க. பாருங்க, இதுலேருந்து நேராக வந்து இதில் உளுந்து உங்களுக்கு குட்டை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த குட்டை ஒட்டியே இந்த பூமி வந்துருங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க, கொய்யா தோப்புங்க, அருமையான தோப்புங்க. வாங்க உங்களுக்கு அந்த தோப்பு கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதே அந்த கொய்யா தோப்புங்க. கொய்யாவெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொறிச்சு அடுத்த காப்புக்கு உங்களுக்கு வெட்டி விட்ருக்குறாங்க. மரம் உங்களுக்கு அடுத்த காப்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. பாருங்க, பூவால் எப்படி விட்ருக்குதுங்க பாருங்க கொய்யா. இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சூப்பரான பூமிங்க. இதில் புளியம்பட்டி மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. என்னுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. தண்ணிக்கு எந்த காலத்துக்கு பிரச்சனையே வராதுங்க, 100% வராதுங்க. பூமி உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் பூமி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி தாராளமாக பார்க்கலாமுங்க. என்னோடய ரேட்டு 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்லும் விலைங்க பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் பூமி வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 770 869 20 20. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவிநாசி அத்திக்கடவு தண்ணி குட்டையில் விட்டு அந்த குளத்தை நிறச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராதுங்க. அது அத்திக்கடவு தண்ணி குளத்தொட்டியே தோப்பு கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு கொய்யா தோப்பு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. இந்த பூமி வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சதுன்னா அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க.